வீரசோழபுரம் அருள்மிகு ஸ்ரீ ஏரிமுண்டி கருப்பண்ண சுவாமி திருக்கோவில் அமாவாசை குழுவினர் மற்றும் சின்னாண்டிகுல பங்காளிகளின் சார்பாக பொதுப்பொங்கல் விழா, முப்பூஜை மற்றும் அபிஷேக ஆராதனை விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 25ஆம் நாள் 11/11/2025 செவ்வாய்க்கிழமை அன்று நடைபெறவுள்ளது. 11/11/2025 செவ்வாய்க்கிழமை அன்று பிற்பகல் 3 மணிக்கு பாப்பினி பெரியநாயகி அம்மனுக்கு அபிஷேக ஆராதனையும், மாலை 5 மணிக்கு வீரசோழபுரம் ஸ்ரீ அடஞ்சார் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனையும், மாலை 6 மணிக்கு ஸ்ரீ ஏரிமண்டி கருப்பண்ணசாமிக்கு பொங்கல் வைத்தலும், இரவு 7 மணிக்கு அபிஷேக ஆராதனை மற்றும் முப்பூஜையும் நடைபெறவுள்ளது. 12/11/2025 புதன்கிழமை பகல் 12 மணிக்கு மேல் கோவில் மண்டபத்தில் சைவ அசைவ விருந்தும் நடைபெறவுள்ளது. அனைவரும் வருக, இறைவன் அருள் பெறுக. அன்போடு அழைக்கும் வீரசோழபுரம் சின்னாண்டிகுல குடிப்பாட்டு சொந்தங்கள், அமாவாசை குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள்.
எங்க கருப்பசாமி, அவர் எங்க கருப்பசாமி.
பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
தூத்துக்குடி மாநகர் அருகில் உள்ள பண்டாரப்பட்டி கிராமத்தில் கிட்டத்தட்ட 4 ஆண்டுகளுக்கு மேலாக அங்கே வசித்து வருகிறார்கள் பாதிக்கப்பட்டவர்கள். அந்த கிராமத்தை பொறுத்த தேவேந்திர குல வேளாளர்கள் அதிகமாக வசித்து வருகிறார்கள். ஆனால் அங்கே ஒரே குடும்பத்தை சேர்ந்த 2 வீடுகள் மட்டும்தான் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வசிக்கிறார்கள். அவர்களுக்குள்ளே எந்த விதமான ஒரு பிணக்கும் இல்லை, இவர்களுக்கு அவர்களுக்கு எந்த விதமான கொடுக்கல் வாங்குவதும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. அவர்கள் அமைதியாக தான் வாழ்ந்து வந்தார்கள். இவர்கள் தொழிலை பார்த்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அங்கே இருப்பவர்களை பொறுத்தளவில் அவர்களுடைய இடத்தை நிலத்தை கைப்பற்ற வேண்டும் என்கிற ஒரே காரணத்திற்காக கிட்டத்தட்ட 10 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள அந்த நிலத்தை அவர் பறிக்க வேண்டும் என்கிற காரணத்திற்காக 2 ஆண்டுகளுக்கு முன்பாக, நீ ஏன் நாங்கள் அதிகமாக வாழ்கின்ற பகுதியில் நாடார் குலத்தை சேர்ந்த நீ, அதாவது அவர்கள் அந்த வார்த்தை கூட உபயோகிக்கவில்லை, சாணா பயல் நீ ஏன் இங்கே இருக்கிறாய், நீ இங்கிருந்து ஓடு என்கிற வார்த்தைகளை அவர்கள் பயன்படுத்தி அவர்கள் மீது கொடூர தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். இன்று அவர்கள் காவல்துறை புகார் அளித்தும் எந்த விதமான ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதை விட அதை அவர்கள் அன்று சமாதானம் அவர்களை படுத்தி அவர்களை அனுப்பிவிட்டார்கள். குறிப்பாக என்ன பயம் காட்டினால், நீங்கள் இதில் ஒத்து வரவில்லை என்றால் நாங்கள் கண்டிப்பாக PCR வழக்கு தொடுப்போம் என்று ஒரு பயமுறுத்தி அவர்களை சமாதானப்படுத்தினார். இருந்தாலும் அமைதியாக சென்றிருந்து கிட்டத்தட்ட 2 ஆண்டு காலமாக அவர்கள் எந்த ஒரு பிணக்கும் பிரச்சனையும் இல்லை. ஆனால் 26/10 அன்று பைசன் படத்தை பார்த்துவிட்டு அங்குள்ள வாலிபர்கள் அவர்கள் கிட்டத்தட்ட அங்கு ஊரில் உள்ள அந்த நாட்டாமை வெற்றி அவர்களுடைய தூண்டுதலின் பேரில் மீண்டும் அங்கே இருக்கிற வாலிபர்களை கஞ்சா அவர்கள் போதையில் அவர் குடித்துவிட்டு அவர்களை தகராறு செய்தது மட்டுமல்லாது நோக்கம் என்பது ஒன்றே ஒன்றுதான், அவருடைய நிலத்தை பறிக்க வேண்டும், சொத்தை பறிக்க வேண்டும். காரணம், அவர்களை அடித்திருக்கிறார்கள். அடித்தது மட்டும் இல்லை, அவர்களை வெட்டி இருக்கிறார்கள். வெட்டி இருந்தாலும் அவர்கள் போலீஸ் ஸ்டேஷன் சென்ற பொழுது, காவல்துறைக்கு சென்ற பொழுது பெரிதாக அவர்கள் வழக்கு பதியவில்லை. அதற்கு எந்த விதமான கைது நடவடிக்கை போன்ற முனைப்பு செய்யவில்லை. அப்பொழுதுதான் tamilnadu Nadar பேரவை நிர்வாகி அவர் ஏற்கனவே இருக்கிறார். அது மட்டும் tamilnadu Nadar பேரவையுடைய மாவட்ட நிர்வாகிகள் எல்லோரும் அங்கு சென்று வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று நம்முடைய வழக்கறிஞர் அவர்களுடைய தலைமையில் சென்ற பொழுதும் அவர் அதுக்கான ஒரு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. சமாதானமாக போய்விடுங்கள், ஒற்றுமையாக போய்விடுங்கள். ஆனால் இந்த இடத்தில் முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டும். சரியாக கடந்த மாதம் தான் நம்முடைய முதல்வர் அவர்கள் தமிழகம் முழுவதும் ஜாதி பெயர்களை எந்த ஒரு ஊருக்கும் இருக்கக்கூடாது, எந்த ஒரு கிராமத்துக்கும் இந்த கிராமத்துக்கு இருக்கக்கூடாது, எந்த தெருவுக்கும் இருக்கக்கூடாது, எடுக்க வேண்டும் என்று கூறினார்கள். ஆனால் அதே சமயத்தில் இங்கே நடப்பது தலைகீழாக இருக்கு. ஏன்? அவருடைய தகப்பனார் மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள் எல்லா சமுதாயம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், எல்லா சமுதாயமும் எந்த பிரச்சனையோடு இருக்கக்கூடாது என்பதற்காக தான் ஊருக்கூர் அவர் அன்று ஏற்படுத்தினார். அதாவது பெரியாரின் கொள்கையை நாங்கள் கடைபிடிக்கிறோம் என்று சமத்துவபுரம் என்ற பெயரிலே அங்கங்கே ஏற்படுத்தினார். ஆனால் இங்கு நடப்பது என்ன? நடப்பது எப்படி இருந்தாலும் அரசாங்கமும் இன்று போலீஸ்காரர்களும் காவல்துறையும் அவர்கள் இவருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு இவர்கள் வழக்கு பதிய மாட்டேன் என்று நிற்கிறார்கள். அது குறிப்பாக கொலைவெறி தாக்குதல் அவர் நடத்தி இருக்கிறார்கள். ஆகையினால் அவர்கள் மீது நிச்சயமாக அவர்கள் 307 போட வேண்டும். ஆனால் அதையும் செய்ய மறுக்கிறார்கள். ஏற்கனவே கிட்டத்தட்ட கடந்த வாரத்திலே tamilnadu Nadar பேரவை நிர்வாகிகள் எல்லோரும் இன்னும் தொடர்ச்சியாக அவர்கள் காவல்துறை அணுகினார்கள். ஏன் அங்கே இருக்கின்ற சூப்பரண்டை அணுகினார்கள். அது மட்டுமல்லாது அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பு பண்ணினார்கள். ஆனால் இதுவரை எந்த விதமான ஒரு நடவடிக்கை இல்லை, வழக்கும் பதியவில்லை. ஆனால் இந்த வழக்கை பதியவில்லை என்றால் நாம் எவ்வாறு இருக்கிறோம்? அதாவது காவல்துறையும் இல்லை என்றால் அரசு ஊழியர்களுமே இந்த தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தளவில், குறிப்பாக தூத்துக்குடி நகரத்தை பொறுத்தளவில் வெகுகாலமாக ஜாதி சண்டை இல்லை, மத சண்டைகள் இல்லை. இந்த பிரச்சனையானது மீண்டும் இங்கே ஒரு சாதி கலவரத்தை உருவாக்கி விடுவார்களோ என்ற ஐயமான எங்களுக்கு இருக்கிறது. ஆகையால் தயவு செய்து நம்முடைய முதல்வர்கள் இதில் தலையிட வேண்டும். முதல்வர் தலையிட்டு இந்த பகுதியிலே ஜாதி பிரச்சனை வராத, ஜாதி மோதல் வராத அளவில் இருக்க வேண்டும். ஏனால் நாடார் சமுதாயத்தை பொறுத்தளவில் அவர்கள் உண்டு, அவர்கள் வேலை உண்டு, அவர்கள் தொழில் உண்டு என்று செல்வார்கள். தேவையில்லாத இந்த பிரச்சனையை பொறுத்த மிகப்பெரிய பிரச்சனையாக தேர்தல் வருகிற நேரத்திலே அரசாங்கம் இது போன்ற அதாவது அரசாங்கமும் சரி இல்லை காவல்துறையும் சென்று ஒரு சமுதாயத்திற்கு அவர்கள் உறுதுணையாக செல்வது என்பது அது நிச்சயமாக கண்டிக்கத்தக்க. உடனடியாக இது செய்யவில்லை என்றால் மிகப்பெரிய அளவில் நாங்கள் தூத்துக்குடியில் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த கல் இருக்கிற பீகார்ல கூட எலெக்ஷன்ல சொல்லியிருக்காங்க அனுமதிப்போம் அப்படின்னு. ஆனா கல் இருக்கிறதுக்கு இது பண்ணலாம், பெர்மிஷன் கொடுக்கலாம்னு சொல்லி ஒரு சர்தார்
இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு நான் வந்து ஒரு 25 28 வருஷம் எனக்கு இந்த போராட்ட கல்லுக்கான போராட்டம் தொடர்ச்சியாக நடத்திக்கிட்டு இருக்கோம். அது கல் என்ன சொல்றேன்னா, கல் என்பது மது அல்ல, உணவின் ஒரு பகுதியை அறிவிக்க வேண்டும். அறிவிக்க வேண்டும் சொன்னாதான் இப்ப வந்து அது இல்லை மது திரும்ப வழக்கு போடுவோம் காரணத்தான் சொல்றோம். அதோடு மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட நம்ம சுதந்திரம் அடைய 12 கோடி மரம் இருந்துச்சு, இன்னைக்கு 4 கோடி மரம் கூட இல்லை, வெட்டிக்கிட்டே இருக்காங்க. அரசாங்கம் பொழுது வெட்டினா கைது செய்யப்படுன்றாங்க, யாரும் இதையும் செய்யறது இல்லை. இருந்தால் அதனால பாத்தீங்கன்னா அதை நம்பி இருக்க விவசாயிக்கு பிழப்பு இல்லை, அதை ஏற தொழிலாளிக்கு இது இல்லை. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு குடி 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 குடிச்சு நாசமாக்கிட்டு போது நீங்க தமிழகத்தை பொறுத்தவரை எங்க பார்த்தாலும் கஞ்சா வந்துகிட்டு இருக்கு. இதை குடித்தால் போதையும் வராது, உடலுக்கு எந்த கேடும் வராது. இதை குடித்து யாராவது இறந்தால் 10 கோடி ரூபாய் தருவதாக நல்லுசாமி என்கிற விவசாய சங்கத்துடைய கல்லியக்க கழக தலைவர் சொல்லியிருக்கார். யாரும் வரல. ஆனா அரசாங்கம் ஏன் செய்ய மாட்டேங்குது? அவர்களை பொறுத்தவரை அது வித்தா தான் பணம், அது வித்தா கோடிக்கணக்கு நிரம்பும், அது வித்தா தான் 40,000 கோடி 50,000 வரும். அதனால தேர்தல் நேரம் வரும்போது மட்டும் சொல்லுவாங்க, நாங்கள் அடுத்த வரும்போது கண்டிப்பாக கல் இறப்பதை பற்றி நாங்கள் நிச்சயமாக யோசனை செய்வோம், எல்லாம் உரிமை தரோம். வந்த பிறகு உடனே என்ன சொல்லுவாங்க, இதில் கலப்படம் பண்றாங்க அப்படி இப்படின்னு சொல்லி வேற காரணங்கள் சொல்லி அப்படி தட்டி கழிக்கிற வேலையே தான் இருக்கு. எதனால கருத்தை பத்தீங்கன்னாக்க பல்லாயிரக்கணக்கு பல லட்சக்கணக்கான விவசாயிகளும் தொழிலாளர்களும் பாதிக்கப்படுறாங்க, கொண்டு கண்டுக்கிறது இல்லை. அது மட்டும் இல்லை, குடிச்சு சாவட்டும், ஆனா கல்லு குடிச்சு அவங்க உயிரோட வாழணுங்கிறது எந்த அரசாங்கத்துக்கு இல்லைன்னு நான் சொல்லி தெரிஞ்சு சொல்ல கடமைப்பட்டுள்ளேன்.
அதுபோக இந்த சட்டம் ஒழுங்கு நிலைமை மோசமாயிட்டே இருக்கு. இந்த பாலியல் சம்பவங்கள் இந்த மாதிரி சம்பவங்கள் நிறைய அதிகரிச்சிருக்கு. பெண்கள் வெளியில போக முடியாது. இதை பத்தி உங்க
ஐயோ, இது வந்து நமக்கு தினமும் பேப்பரை திறக்கவே ஒரு பயமா இருக்கக்கூடிய சூழ்நிலை. அது மட்டும் இல்லை கேட்டீங்களா, அதாவது இன்னைக்கு பாலியல் தொல்லைங்கிறது இன்னைக்கு கிட்டத்தட்ட 10 வயசு பிள்ளை வெளியே போறதுக்கு பயமா இருக்கு, 60 வயசு கிளவி போறதுக்கு பயமா இருக்கு. அந்த மாதிரி இன்னைக்கு பாலியல் தொல்லைக்கு முக்கியமா காரணம் என்னன்னா, கஞ்சா போதையில இந்த வாலிபர் என்ன செய்யறாங்கன்னு தெரிய மாட்டேன். இதை அரசாங்கம் வந்து நினைச்சா கேட்டீங்களா, அவர்கள் வந்து கண்டிப்பா அதை தடுக்க முடியும். இரும்பு கரம் கொண்டு நாங்கள் ஒடுக்குவோம் முதல்வர் சொல்கிறார். வேண்டாம், நீங்கள் வந்து ட்ரக்ஸ் யூஸ் பண்ண வேண்டாம் முதல்ல குரல் கொடுக்கிறார், விளம்பரம் கொடுக்கிறார். ஆனால் செயல்பாடுகளை பார்த்தா இங்க கஞ்சா பிடிச்சா அங்க கஞ்சா, கஞ்சா பிடிச்சா, ஏன் இப்ப பாத்தீங்கன்னா தாய்லாந்துல இருந்து வருது, மலேசியால இருந்து இன்னும் உயர் ரகமா வருதுன்னு சொல்லி தினமும் அதிகமாக தான் ஆகிட்டு இருக்கக்கூடிய அரசாங்கம் இதெல்லாம் பண்ணலைன்னா இது வந்து நம் நாட்டில் வந்து பெண்கள் நடமாட முடியாத சூழ்நிலையே போயிடும். இந்த பாருங்க, கிட்டத்தட்ட 4 சவர சகைக்காக கொலையை பண்ணியிருக்காங்க.
அப்போ பெண்கள் நகை என்பதை அணிந்து வர முடியாத ஒரு சூழ்நிலை இன்னைக்கு தமிழகத்தில் இருக்குது. ஆனா நம்ம சொல்லிக்கிட்டு எப்படி சொல்லிக்கிட்டு இருக்கோம்? அமைதி பூங்கா தமிழகம், இங்கு வந்து யார் வேணாலும் வாழலாம், அந்த சூழ்நிலை இல்லை. இன்னைக்கு இந்த ஊரை பாருங்க, சாதாரண ஒரு ரெண்டு குடும்பத்தை காலி பண்ணுங்கிறதுக்காகவே ஜாதி துவேஷத்தை உருவாக்கிடுவாங்க போல இருக்கு. அப்படி இருக்கு. இது எங்க அமைதி போக இருக்கு? எனக்கு இல்லை, இல்லவே இல்லை. இன்னைக்கு புதிதா வந்திருக்கார் அவருடைய விஜய் அவர்கள். விஜய் பொறுத்தளவுல அவர் வந்து வரும்போதே அவர் வந்து முதல்வர் கனவுல வந்திருக்காரு. ஆனா முதல்வர் கனவு வர்றதை பற்றி அவர் வந்து தன்னை வந்து என்டிஆர் எம்ஜிஆர் அழைத்துக்கிட்டு இருக்கலாம். இருந்தாலும் அவருக்கு வந்து அதற்கு பிறகு வந்தவர்கள் அரசியலில் வந்த நடிகர்கள் எந்த அளவுக்கு வந்தார்கள், எந்த அளவுக்கு பிரச்சனையை சந்தித்தார்கள், சிலர் காணாம போயிட்டார்கள் என்று உணர்ந்து அவரும் அதாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணிக்கு வர வேண்டும். ஏன் பவன் கல்யாண் கூட சொல்லியிருக்கார், அவர் கண்டிப்பாக நம்முடைய விஜய் அவர்கள் சிந்தித்து ஒரு முடிவெடுக்க வேண்டும். சிந்தித்து முடிவெடுப்பது மட்டுமல்ல, நான் எவ்வாறு நாயுடு அவர்களோடு என்று இணக்காமல் சென்ற காரணத்தினால் இன்று துணை முதல்வராக இருக்க அரசியலை கால் வைத்திருக்கிறேன், ஊன்றி இருக்கிறேன் ஆழமாக, அதே போல் செயல்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இதையே சிரஞ்சீவி அவர்கள் சொன்னார். அரசியல் என்பது மிகப்பெரிய ஒரு கேம், சூதாட்டம். அதை பொறுத்தளவில் என் போன்றவர்களுக்கு செய்வராது என்று சொன்னார். இன்று இறங்கி இருக்கிறார் நம்முடைய விஜய் அவர்கள். மக்களுக்கு முக்கியமாக மிகப்பெரிய ரசிகர் கூட்டத்தை வச்சிருக்கார், மக்கள் பலத்தை வச்சிருக்கார். அது ஒரு நீர், அதாவது அது எவ்வாறு காட்டாற்று வெள்ளமாக இல்லாமல் நீரோடை போல் அது வந்து பாய வேண்டும் என்றால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற கிட்டத்தட்ட 6 முறை பதவியில் இருந்த வந்த கட்சியோடு அவர் இணைந்து பிஜேபியுடைய துணையோடு இணைந்தால் மிகப்பெரிய வெற்றி தமிழகம் நடைபெறும், ஆட்சி மாற்றம் உருவாகும், அதில் எந்த விதமான சந்தேகம். இன்று வரை நாங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எங்களுடைய கூட்டணி தொடர்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.